எழுத்தாளர் ஜெயமோகன் அவருடைய நண்பர் எழுத்தாளர் முருகனுக்கு எழுதிய பதிவுல உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றி எழுதியிருக்கிறாரு. அப்படி அவர் என்ன எழுதினார்ன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அன்புள்ள முருகன், உங்கள் கடிதம் ஆழ்ந்த மகிழ்ச்சியை உருவாக்கியது. நீங்கள் மீண்டெழுந்திருப்பது விஷ்ணுபுரம் விழாவில் வாசகர்கள் உங்களுக்கு அளித்த எதிர்வினையால் தான். அதில் என் பங்களிப்பு மிக மிகச் சொற்பம். மொத்த விழாவிலும் நான் செய்தவை மிக குறைவு. உண்மையில் புதிய தலைமுறை வாசகர்கள் முப்பது வயது கூட ஆகாதவர்கள் தங்கள் படைப்புகளை வாசிப்பதென்பது எந்த ஆசிரியருக்கும் நிறைவை உருவாக்குகிறது. அடுத்த தலைமுறை தன்னை வாசிக்கிறது என அறிகையில் அமையும் நம்பிக்கை. அது எங்கள் அரங்குக்கு வந்த எல்லா எழுத்தாளர்களுக்கும் கிடைக்கும் ஓர் ஊக்கம். நாங்கள் உத்தேசிப்பதே அதைத்தான். இத்தகைய ஓர் உரையாடலிலும் நாம் பேசியே ஆக வேண்டியது கமல் பற்றி. அவர் உங்களுக்கு செய்திருப்பது செய்வது எனக்கு தெரியும் என்னும் வகையில் அக்குறிப்பு என்னை மிக நெகிழச் செய்தது. நான் கமலிடம் முன்னுதாரணமாக காணும் குணமே இதுதான். மனிதர்களை அவர் விட்டுவிடுவதில்லை. எப்போதும் எந்நிலையிலும் உடனிருக்கிறார். ஆர் சி சக்தி முதல் அப்படி எத்தனையோ முகங்கள். அவருடைய புகழ், அவரை சூழ்ந்திருக்கும் அமைப்புகளும் வணிகமும் அனைத்தையும் கடந்து எப்போதும் நண்பர்களுடன் இருக்கிறார். அன்புள்ள முருகன், இத்தருணத்தில் அவரை நினைவு கூர்ந்தது மிக உசிதம். நாம் சொல்லாவிட்டால் இவை எங்கும் பதிவாகவே போவதில்லை.